வசாவிளான் பலாலி வீதி இன்று காலை முதல் திறக்கப்பட்டு மக்கள் பாவனைக்கு வழங்கப்பட்டுள்ளது.
மாதிரி எப்படி எப்படி போனோமோ அப்படியே வந்திருக்கிறோம்.
ஏறக்குறைய 34 வருடங்களாக மூடப்பட்டிருந்த குறித்த வசாவிளான் தொடக்கம் பலாலி கடற்கரை சந்தி வரையிலான பாதை நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டுள்ளது. சில பாதுகாப்பு காரணங்களுக்காக குறித்த வீதியினூடாக நடந்தும் மிதிவண்டியினூடாகவும் பயணிப்பது தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் வாகனங்களினூடான போக்குவரத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்த வீதியானது பலாலி அதி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ள ராணுவ குடியிருப்பினூடாக செல்லும் வீதி என்பதோடு இன்று காலை முதல் திறக்கப்பட்டு மக்கள் பாவனைக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் விசேட நிபந்தனைகள் ராணுவத்தால் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த வீதி காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை மாத்திரமே மக்கள் பாவனைக்கு அனுமதிக்கப்படும். குறித்த வீதியினால் பயணிப்பவர்கள் வீதியின் இடையில் நிறுத்துதல், வாகனங்களை திருப்புதல், பயண நேரத்தில் புகைப்படம், காணொலி எடுத்தல் ஆகிய நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நடைப்பயணம் மற்றும் பேருந்து தவிர்ந்த பார ஊர்திகள் குறித்த வீதியூடாக செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் மாத்திரமே செல்ல முடிவதுடன் சாரதிகளுக்கான அடையாள ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டியது கட்டாயமாகும். மேற்குறிப்பிட்ட அறிவுறுத்தல்களை மீறுவது சட்ட ரீதியான குற்றமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் அந்த 3 கட்டிடம் இருக்கிறது எங்களோட வீடு. இது மார்க்கெட், பள்ளிய மார்க்கெட்டு. இப்போ இதை புதுப்பிச்சிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இதால் எல்லாம் நெடுகளும் ஒரே இதாக போய் வந்த பாதை. சின்ன வயதில் ஓடி திரிஞ்சு இதெல்லாம் பிரமாண்டமான கட்டிடங்கள் எல்லாம் இருந்தது, பெரிய மாடி ஆப்சிய. இப்போ ஒன்றுமே இல்லை. ஆனால் இன்றைக்கு திறந்ததுன்று நான் வரும்போது கேள்விப்பட்ட உடனே முதல் ஒருக்கா நான் போக விடமாட்டேன். இப்போ போய் வந்தேன், நான் வந்து வந்தேன். இதை விட சொர்க்கம் இல்லை தானே, இதை விட மகிழ்ச்சி. ஆனால் இனி நாங்கள் எல்லாம் சும்மா யாழ்ப்பாணத்துக்கு இப்போதைய மோட்டார் சைக்கிள் எப்படியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு போகிறோம். அந்த நேரம் ஒரு நேரத்தில் 3 ஆமிக்காரர் இதால் வருவார்கள் கள்ளக்கடத்தில். என்னை அப்போ மடியில் தூக்கி வச்சு நிற்கிறார். அந்த ஆமிக்காரர் வச்சு எனக்கு டோபி தந்தார். நாங்கள் இங்கேருந்து போய் அந்த ஆமிக்காரருக்கு லீவில் போய் கருவாடுகள் எல்லாம் கொடுத்து விடுவோம். அப்படி ஒரு வாழ்ந்த காலம். ஆனால் இன்றைக்கு அதை மீண்டும் அப்படி ஒரு காலம் வர வேணுமென்றது ஆனால் ஆண்டவன்கிட்ட தான் அதான் முக்கியமாக. அதுதான் அவனுடைய சித்தம்.
நல்ல சந்தோஷம்.
அம்மாளை போய் கும்பிட்டு கொண்டு வர வேணும்.
அதான் வெள்ளிக்கிழமை விடுறான், வெள்ளிக்கிழமை விடுறதா பொங்குறது.
நான் நடந்தான் போக வேணும்.
34 வருடங்களுக்கு பிறகு இந்த பலாலி வீதி என்று சொல்றது யாழ்ப்பாணத்திலிருந்து பலாலி சந்தி ஊடாக மயிலிட்டி, காங்கேசந்துறை, இறுதியாக கீரிமலை வரைக்கும் இந்த பஸ் போற ஒரு பிரதானமான பாதை. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரதான 3 பாறை KKS road, Palali road, Paruthura road. இதில் 34 வருடங்களுக்கு முன்பு நான் நினைக்கிறேன் 86 87 இந்த இடங்கள் மூடப்பட்ட இருந்த நிலைமை இருந்தது. வலிவடக்கில் பலாலி, மயிலிட்டி, கட்டுவன், காங்கேசந்துறை, கீரிமலை, ஊரணி என்று சொல்லி பல பிரதேசங்கள் வசாவிளான் இன்னும் விடுபடாமல் இருக்கிறது. பலாலியில பல சில இடங்கள் விடுபட்டும் இருக்கிறது. ஆனால் இன்னும் இதில் இருக்கிற கட்டுவன் தெல்லிப்பள வீதி விடுவிக்கப்படாமல் இருக்கிறது, தம்பால ரோட் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது, ஏர்போர்ட் சந்தி விடுவிக்கப்படவில்லை. இன்னும் ஒரு சிறிய சிறிய பிரதேசங்கள் தான் அந்த ரோட்டுகள் விடுவிக்கப்பட இருக்கிறது. ஆனால் இந்த ஜனாதிபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு நாங்கள் பிரதானமாக இந்த பாதையை கேட்டிருந்தோம். அண்மை காலத்திலே பிரதமர் அவர்கள் ஏழாலைக்கு வந்தபோது நாங்கள் கொடுத்திருந்தோம். அந்த பலாலியை சேர்ந்த ஒரு நண்பர் அவர்கள் ஆதங்கப்பட்டு கதைத்தார், ஆக்ரோஷமாக கதைத்தார் என்று சொல்லி அதை போட முற்பட்டார்கள். இல்லை, அவர் உண்மையான பிரச்சனையை ஜனாதிபதிக்கு பிரதமருக்கு சிங்கள மொழியில சொல்லியிருந்தார். உண்மையா இவ்வாறான போராட்டங்களின் ஒரு முடிவுதான் இன்றைக்கு இந்த பாதை திறக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் சந்தோஷப்படுகிறோம்.